பத்தி பேச போறோம். அதாவது கற்காலத்துல மனிதன் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சான். அது என்ன அப்படின்னா, காற்றின் மூலம் நெருப்பை பத்த வைக்கிறது. அதாவது தீக்குச்சியை உரைச்சு பத்த வச்சா ஒரு கல்லும் கல்லும் உரைச்சு, சிக்கிமுக்கி கல்லுன்னு சொல்லுவாங்க, அதை உரைச்சு வேற ஒரு விறகு இது மாதிரி விஷயங்கள்ல பத்த வைக்கிறது. அந்த மாதிரி பத்த வைக்கும் பொழுது அது காற்றின் மூலமாக ஆக்சைடைசேஷன் ஆகி அதன் மூலம் எரியும் ஒரு தீ. அதை கண்டுபிடித்த பிறகு ஏற்பட்ட மாற்றங்கள் தான் இதுவரை நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற இப்பேற்பட்ட விஷயங்கள், முன்னேற்றங்கள் மனித குலத்திற்கு. இப்போ மனிதன் அட்வான்ஸ்டா இன்னொரு விஷயத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கான். அது என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, அடுத்த லெவலான நீர் அப்படிங்கிற சக்தியிலிருந்து மின்சாரத்தை, அதாவது எரிபொருளை உருவாக்கும், நெருப்பை உருவாக்கும் ஒரு விஷயமாகும். அதாவது நீருக்குள்ளேயே நெருப்பை உருவாக்கும் ஒரு விஷயம். நீரிலிருந்து நெருப்பை பிரித்தெடுத்து அதை உருவாக்கும் ஒரு விஷயத்தை மனிதன் உருவாக்கி கண்டுபிடித்திருக்கிறான் அப்படின்னு சொன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு அடுத்த கட்ட ஒரு எவல்யூஷன் அப்படின்னு தான் சொல்லணும். ரெவல்யூஷன், ஒரு புரட்சி அப்படின்னு, புரட்சிகரமான ஒரு கண்டுபிடிப்புன்னு சொல்லணும். இப்படிப்பட்ட கண்டுபிடிப்புக்காக தனது 20 வருட காலமாக ஒரு விஞ்ஞானி, தமிழகத்தை சேர்ந்தவர், உழைத்து அப்படி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காரு. ஹைட்ரஜன் யூஸ் பண்ணி என்ஜின் தயாரிக்கிறது, அதுல இருந்து மின்சாரம் தயாரிக்கிறது, இவ்வாறு பல வகையான விஷயங்கள் போய்கிட்டு இருந்தாலும் நீரிலிருந்து டைரக்டா கேஸ, ஹைட்ரஜன் கேஸை பிரிச்சு அதுல இருந்து நெருப்பை உருவாக்கி அதை ஒரு அடுப்புக்கு, சமையல் அடுப்புக்கு யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நிரூபிச்சவர் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு விஞ்ஞானி அப்படிங்கிறத கேட்டா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, அவர் சேலத்தை சேர்ந்த கார்த்திக் ராமலிங்கம் அப்படிங்கிறவர், பேலூருங்கிற கிராமத்தை சேர்ந்தவர். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்ச அவரு அத்தோட நிக்காம திருப்பூர்ல அவிநாசியில கனியம்பாளையம்ங்கிற ஊர்ல வந்து அவர் தன்னோட ஃபேக்டரியை நிறுவி அந்த அடுப்பை தயாரிக்கவும் செஞ்சுட்டாங்க. இப்போ மத்திய அரசினுடைய அனுமதிக்காக அதனுடைய விற்பனைக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாங்க. அது சேல்ஸுக்கே வரப்போகுதுங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு கவர்மெண்ட் பேட்டன்ட் உரிமை கொடுத்து அது சேல்ஸுக்கு வந்துருச்சு அப்படின்னா உலகத்திலேயே தமிழ்நாடு, இந்தியாவிலேயே முதல் முதலில் நீரில் எரியும் நெருப்பை கண்டுபிடிச்ச ஒரு விஞ்ஞானியா தமிழ்நாடு வந்து வரப்போகுது. இந்தியா உலக அளவில் இந்த கண்டுபிடிப்பை திரும்பி பார்க்க போகிறது அப்படிங்கிறது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து இந்த பெட்ரோல், டீசல் இது மாதிரியான எரிபொருட்கள் விரைவில் குறைய போகிறது. அதாவது நம்மளுக்கு வந்து கிடைக்கும் பூமியிலிருந்து கிடைக்கிற பெட்ரோல் டீசல் போன்றவை அளவுல குறைஞ்சுக்கிட்டே வருது. அந்த மாதிரியான ஒரு விஷயம் பெட்ரோல் டீசல் ஒரு கட்டத்துக்கு மேல அதனோட இருப்புல இருந்து நம்மளுக்கு கிடைக்காது. ஆனால் நீருங்கிறது வந்து நம்மளுக்கு எப்பயும் கிடைச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். இப்போ அதிக அளவில் பூமியில் நீர் சக்தி உள்ளது. எனவே நம்ம நீர் வந்து பற்றாக்குறை ஏற்படும்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நீரை வந்து நம்ம சரியான முறையில் உபயோகிச்சு அதுல இருந்து நெருப்பை வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சதன் மூலமா நம்ம ஆர்டிக் பகுதியில கூட நம்ம இந்த ஒரு பேட்டரி இருந்தா போதும், சோலார் பேட்டரியோ அல்லது ஏதாவது ஒரு பேட்டரி இருந்தா அந்த இடத்துல நம்ம ஒரு நெருப்பை உருவாக்கி அதை யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது நம்ம இதுல இருந்து தெரியுது. இது இங்க மட்டும் இல்லைங்க, நிலவுல கூட நீர் இருக்கு. அந்த இடத்துல கூட நம்ம வந்து நீர்ல இருந்து ஹைட்ரஜனை பிரிச்சு அந்த இடத்துல நம்ம வந்து சமையல் பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து இதன் மூலமா ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சு வருது. வேற்று கிரகத்துக்கும் இந்த விஷயம் வந்து மனிதனுக்கு உபயோகமாகும் அப்படிங்கறது வந்து புரிஞ்சுக்கலாம். எப்பேற்பட்ட ஒரு கண்டுபிடிப்பை மனிதன் நிகழ்த்தி இருக்கிறான். அது ஒரு ரெவல்யூஷனா வரப்போகுது. அது இப்போ இதனுடைய ரிசல்ட் வந்து தெரியாது. இன்னும் சில வருடங்கள் போனா தான் இதனுடைய கண்டுபிடிப்பினுடைய தாக்கம் இந்த சமவெளியில் வந்து தெரியுங்க. ஏன்னா அது கார்பன் எமிஷன் கிடையாது. இதுக்கு அவர் பேர் வந்து என்ன வச்சிருக்காரு அப்படின்னா HONC அப்படின்னு வச்சிருக்காரு. HONC அப்படின்னா ஹைட்ரஜன் ஆக்சிஜன் நோ கார்பன் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு. கார்பன் ரிலீஸ் வந்து இது வந்து கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. டைரக்டா இந்த எரிபொருளை நம்ம வாகனங்களுக்கும் உபயோகப்படுத்தலாம்னு சொல்லியிருக்காரு. இது வந்து மத்திய அரசாங்கத்துக்கு போயிருக்கு. அவங்க எல்லாம் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டிருக்காங்க. இப்படி ஒரு விஷயம் ரெவல்யூஷனரியா இது நடந்திருக்கு. இதை அக்செப்ட் பண்ணி சைன் பண்ற அதிகாரி வந்து மிகவும் சிறந்தவரா இருப்பாரு. ஏன்னா 20 ஆண்டுகளா இதை பண்ணிட்டு இருக்காங்க. இப்பதான் வந்து இதை வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு மெஷினா உருவாக்கி கொண்டு போய் இந்திய அதிகாரிகள் கிட்ட அதை பார்வையிடக்கூடிய R&D பண்ணக்கூடிய அதிகாரிகள்கிட்ட கொடுத்து அதை செக் பண்ணியாச்சு. அடுத்து வந்து இது மக்கள்கிட்ட விற்பனைக்கு வரப்போகுது. அதுக்கான ஒரு அத்தாரிட்டிக்காக வெயிட் பண்றாங்க. பேட்டன் உரிமை இப்போ விரைவில் இதுக்கு கொடுக்க போறாங்க. ஏன்னா உலகம் முழுவதும் ஹைட்ரஜனை வந்து கண்டுபிடிச்சு அதை என்ஜின்ஸ்ல யூஸ் பண்ண போறாங்க. ஆல்ரெடி ரயில்வேல வந்து என்ஜின் தயாரிச்சு நீர்ல இருந்து ஹைட்ரஜன் பிரிச்செடுத்து அதை வந்து யூஸ் பண்ண போறாங்க என்ஜினுக்காக. இப்படிப்பட்ட ஒரு என்ஜின் கூட நம்ம ஆல்ரெடி வந்து மெட்ராஸ்ல தயாரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த மாதிரி ஒரு அடுப்பு ஒரு விஷயமா வந்துச்சு அப்படின்னு சொன்னா அது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நிறைய பேருக்கு ஒரு செலவு குறைந்த ஒரு மாற்று எரிபொருளா இருக்கும். ஆனால் இதுல நம்ம ஒரு மெயின்டெனன்ஸா நம்ம வந்து பல்வேறு விஷயங்களை நம்ம மக்கள் ஒரு படிச்ச ஒரு ஒரு மனிதனா நம்ம பல்வேறு விஷயங்களை நம்ம இதுல கேள்விகளா வந்து இந்த விஞ்ஞானிக்கு வந்து வைக்கலாம். என்னென்ன கேள்விகள் இதன் மூலம் ஜனங்க வச்சிருக்காங்க, அவர் என்னென்ன பதில்கள் வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்காரு, இதனோட விலை அதிகமா இருக்குமா, தரம் எப்படி இருக்கும், இதை பத்தி வந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு தியரட்டிக்கலா ஒரு ஐடியா எப்படி அப்படின்னு சொன்னா, தண்ணிக்குள்ள ஒரு 2 பிளேட் வைப்பாங்க. பேட்டரியில ஒரு பேட்டரி வந்து வைப்பாங்க. ஒரு பேட்டரி மாடல் இருக்கும். அதுல வந்து மின்சாரம் செலுத்துவாங்க. மின்சாரம் செலுத்தும் போது ஹைட்ரஜன் தனியா ஆக்சிஜன் தனியா பிரிக்கும். ஏன்னா H2Oங்கிறது தண்ணீரினுடைய ஒரு பேருங்கிறது உங்களுக்கு மூலக்கூறு நேமிங் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். இரண்டு விதமான ஹைட்ரஜனும் ஒரு ஆக்சிஜன் மூலக்கூறும் சேர்ந்ததுதான் தண்ணி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதுல வந்து மின்சாரம் குறிப்பிட்ட அளவில் பாய்ச்சும் பொழுது ஹைட்ரஜன் தனியாகவும் ஆக்சிஜன் தனியாகவும் பிரிக்குங்க. அப்போ வேதிவினை எதுவும் ஏற்பட்டு ஹைட்ரஜன் வந்து மேலே வந்து நம்மளுக்கு வந்து ஃபியூயெல்லாம் வந்து அதை வந்து கன்வெர்ட் பண்ணி அதை வந்து நம்ம யூஸ் பண்றோம் அப்படிங்கிறது இதனுடைய மெத்தடுங்க. இது எப்படி நம்ம வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது இந்த ஹைட்ரஜன் வந்து நம்ம எவ்வளவு மின்சாரம் அதில் உள்ள செலுத்துறோம், அந்த மின்சாரத்துக்கு தகுந்த அவுட்புட் வருதா, அதில் எவ்வளவு வாட்டர் யூஸ் பண்றோம் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. எவ்வளவு வாட்டர் யூஸ் பண்றோம் அப்படின்னு சொன்னா 1 லிட்டர் வாட்டர்ல 1300, கிட்டத்தட்ட 1300 லிட்டர் ஹைட்ரஜன் இருக்கு அப்படிங்கறத அவர் வந்து கால்குலேட் பண்ணியிருக்காருங்க. கால்குலேட் பண்ணி 1 லிட்டர் வாட்டர் நம்ம யூஸ் பண்ணும்போது 1300 லிட்டர் ஹைட்ரஜன் நம்மளுக்கு கிடைக்கும், அப்படி கன்வெர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, கேஸை கன்வெர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஃபைன் பண்ணியிருக்காரு. அதை வந்து நிரூபிச்சுட்டாருங்க. இந்த ஒரு விஷயத்திற்காக அவர் வந்து 18 கிலோவாட் மின்சாரத்தை யூஸ் பண்ணா நம்ம 6 மாசத்துக்கு வந்து நம்ம இதை வந்து 1 kg of hydrogen வந்து கன்வெர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம வந்து இதுல யூஸ் பண்ணக்கூடிய ஆனோட் கேத்தோட் பிளேட்ஸ் எல்லாம் எவ்வளோ வருஷம் வரும், இதனுடைய வாரண்டி பீரியட் எவ்வளோ இருக்கு, இந்த பேட்டரியினுடைய தரம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பொறுத்து மக்கள் இதுக்கான ஆதரவு வந்து கொடுப்பாங்கிறத நான் நம்புறேன். Thanks for வாட்சிங், பாய். இருந்தாலும் இதனுடைய பிரச்சனைகள் வர வர மேம்படுத்தப்பட்டு சிறப்பானதாக மாற்றப்படும் அப்படிங்கிறது வந்து நான் நம்புறேன். ஏன்னா ஆரம்பத்துல நம்ம யூஸ் பண்ற போன் கூட ஒரு பட்டன் போனா சிம்பிளா வந்திருந்தது. இப்போ அதனுடைய ரேஞ்சு வேற. அது போல எதுவும் தயாரிப்பில் வர வர அதனுடைய மேம்பட்டு அதனுடைய அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் வரும்பொழுது சிறப்பா வந்துடும். ஸோ நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. Thanks for வாட்சிங், பாய்.